தாவீது ராஜா ஆட்சிக்கு வந்தாரோ சுற்றி உள்ள எல்லாரையும், அதாவது அவருக்கு விரோதம் எ- ச- எதிரியான சத்துருக்கள் அனைவரையும் அவர் தகர்த்து விட்டார். அதாவது அவங்கள முறியடித்து அவங்களுடைய இடத்தையும் இவர் பிடிச்சிட்டாரு. பிடிச்சு அவங்க இடத்துல தானியங்களை வச்சுட்டார். அதாவது தானியம் என்று சொல்லும்போது காவற்படை. இந்த காவற்படையை எப்படி வச்சுட்டாங்கன்னா அங்கே நடக்கிறது என்னன்னாலும் தாவீது ராஜாக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அப்போ அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த சுற்றி உள்ள எல்லா நாடுகளும் தாவீதின் கண்ட்ரோலுக்குள்ள வந்துடும். அப்போ தாவீது இந்த எதை சொல்றேன், இதுக்கு எதுக்கு சொல்றேன்னா, என்னை என்னுடைய சத்துருகளுக்கு மேலாக உயர்த்துவார் அப்படின்ட்டு இந்த ஆசீர்வாதம் அப்படியே பலிச்சிருக்கு பாருங்க. தாவீது ஆட்சிக்கு வந்த பிறகும் சுற்றி உள்ள எந்த ஜ எந்த ஒரு ராஜாக்களாலும், அமலேக்கியர்களாக இருக்கட்டும், பெலிஸ்தியர்களாக இருக்கட்டும், சீரியர்களாக இருக்கட்டும், ஏதோமியர்களாக இருக்கட்டும், அம்மோன் புத்திரர்களாக இருக்கட்டும், யாராலையும் தாவீதை ஒண்ணுமே பண்ண முடியல. அதான் அவர் கர்த்தருடைய ஆலயத்தை தெரிந்து கொண்டார். தேவன் அவரை.